Garuda Puranam. Sriman Narayanan கருடனை நோக்கி, ஓ கருடா, மேலே சொன்னதை தொடர்ந்து இனி நான் சொல்லப் போவதையும் கேட்பாயாக. பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவத்தினாலேயே உலகில் பிறவி எடுத்த ஜீவன் மரிகின்றான். கர்ப்பத்திலேயே கருவானது சிதைந்து விட்டால் ஒரு கிரியையும் செய்ய வேண்டுவது இல்லை. 5 வயதுக்கு உட்பட்டு இறந்தால் சாஸ்திரத்தில் கூறியுள்ளபடி செய்து ஊர் குழந்தைகளுக்கு பால், பாயாசம், போஜனம் முதலியவற்றை வழங்க வேண்டும். குழந்தை இறந்த 13ஆம் நாளும் 12ஆம் நாளும் சாஸ்திரத்தில் சொல்லி உள்ளது போல சில கர்மங்களை செய்யலாம். விர்சோர்சனமும் விசேஷ தானங்களையும் 5 வயது குழந்தை மரித்ததற்காக செய்ய வேண்டியது இல்லை. மரித்தவன் பாலகனாயினும் இளைஞனாயினும் விருத்தனாயினும் உதக கும்ப தானத்தை அவசியம் செய்ய வேண்டும். 3ஆம் வயது ஆவதற்குள் மரித்து விடும் குழந்தையை பூமியில் புதைக்க வேண்டும். 24வது மாதம் முடிந்து 25வது மாதம் பிறந்தவுடனேயே இறந்த குழந்தைகளை அக்னியில் தகனம் செய்ய வேண்டும். பிறந்த 6 மாதங்கள் வரையில் சிசுவென்றும், 3 வயது வரையில் பாலகன் என்றும், 6 வயது வரையில் குமரன் என்றும், 9 வயது வரையில் பவுண்டகன் என்று சொல்ல வேண்டியதென்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. கருடா, பிறந்த 16 மாதம் வரையில் சிசுவென்றும், 27 மாதங்கள் வரையில் பாபாலன் என்றும், 5 வயது வரையில் குமரன் என்றும், 9 வயது வரை பவுண்டகன் என்றும், 16 வயது வரையில் கைசோரன் என்றும் சொல்வதுண்டு. பிரம்ம சத்திரிய வைஷ்யரே பூணூலை அணிதல் வேண்டும். 5 வயது நிறைந்தும் பூணூல் பூண்டேனும் பூணாமலேனும் ஒருவன் இறப்பானாகில் அவனை குறித்து அதிக மந்திரங்களை சொல்லாமல் 10 நாட்களுக்கு விண்டம் போட வேண்டும். அவ்வாறு இறப்பவனுக்கு உடலோடு கூடிய வாழ்வும் பெற்றோரோடு சிநேகமும் விஷயங்களில் உடன்பாடும் மற்றவையும் சிறிது காலமே ஆகையால் கிரியைகளும் குறைவாயிற்று. 5 வயதுக்கு மேல் 12 வயதுக்குள், அதாவது 12 வயது நிரம்பியேனும் மரித்துவிட்டால் விருஷோர்சனம் முதலியவற்றை செய்ய வேண்டும். ஆனால் சபிண்டிகரணம் செய்யலாகாது. பால், தயிர், வெல்லம் முதலியவற்றை சேர்த்து விண்டம் போடல் வேண்டும். குடம், குடை, தீபம் முதலியவற்றை தானம் செய்ய வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் இறந்தவன் மறுபிறவியில் உலகத்தில் மரமாக தோன்றுவான். அந்த மரம் நெல் குத்தும் உலக்கை செய்ய பயன்பட்டுவிடும். பூநூலை இடது பக்கம் தரித்து கொண்டு தர்ப்பையுடன் ஏகோதிஷ்டி போன்ற சிரார்த்தங்களை செய்தால் மரித்தவன் மறு ஜென்மத்தில் நல்ல குலத்தில் பிறந்து தீர்க்க ஆயுளுடன் வாழ்வான். நல்ல புத்திரனையும் பெறுவான். தனக்கு தன்னுடைய ஆன்மாவே புத்திரனாக ஜனித்தல் உண்மை. ஆகையால் புத்திரன் இறந்துவிட்டான் என்றால் அந்த புத்திரனுக்கு அவனுடைய தந்தையும், தந்தை மாய்த்தால் அவனுடைய புத்திரனும் கர்மம் செய்ய வேண்டும். ஒருவன் தனக்குத்தானே புத்திரன் ஆகின்றான் என்று வேதம் சொல்கிறது. சூரியன் ஒருவனே உளன், சந்திரனும் ஒருவன்தான். தண்ணீர் நிறைந்த குடங்களை வரிசையாக வைத்து அவற்றின் உள்ளே பார்த்தால் ஒவ்வொரு குடத்திலும் பகற்பொழுதில் சூரியனும் பௌர்ணமி இரவுகளில் சந்திரனும் தோன்றுவது போல ஒருவனே தனக்கு பல புத்திரர்களாக பிறக்கின்றான்.
ஆகையிலேதான் பெரும்பாலான பிள்ளைகள் தந்தையை போன்ற உருவமும் அறிவும் ஒழுக்கமும் உடையவர்களாக விளங்குகிறார்கள். ஆயினும் குருடனுக்கு குருட்டு பிள்ளையும் ஊமைக்கு ஊமை பிள்ளையும் செவிடனுக்கு செவிட்டு பிள்ளையும் பிறத்தல் என்பது இல்லை. எனவே தந்தைக்கு அமைந்துள்ள சிறப்பான அம்சங்களில் ஏதேனும் ஒன்று தனையனுக்கும் பொருந்தியிருக்கும் என்றார் திருமால். கருட பகவான் பரமபதியை வணங்கி தொழுது துதித்து, ஜெகநாதா, உலகில் தன் புத்திரன் என்றும் தன் மனைவி வயிற்றில் பிறந்த புத்திரன் என்றும் புத்திரர்கள் 10 வகையினராக இருக்கிறார்கள் என்றும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஒருவன் விலை மகளை புணர்ந்து ஒரு புத்திரனை பெற்றான் என்றால் அந்த புத்திரன் அவனுக்கு கர்மம் செய்யலாமா? அவ்வாறு அந்த விலை மகளுக்கு பிறந்த பிள்ளை அவனுக்கு கர்மம் செய்தால் அவனுக்கு நல் உலகம் கிடைக்குமா? ஒருவனுக்கு பிள்ளையே பிறக்காமல் பெண் மட்டுமே பிறந்திருக்கிறாள். அந்த பெண் வயிற்று புத்திரனும் இல்லை. அவன் மரித்து அவனது கர்மத்தை யார் செய்ய வேண்டும்? இவற்றை விளக்கி அருள வேண்டும் என்று கேட்டார். ஸ்ரீமன் நாராயணன் கருடனை நோக்கி, கருடா, ஒருவன் தனக்கே தனது இல்லாள் வயிற்றில் பிறந்த பிள்ளையின் முகத்தை தன் கண்ணால் பார்த்து விட்டான் என்றால் புத் என்ற நரகத்தை அந்த ஜென்மத்தின் இறுதியில் காணமாட்டான். மனம் புரிந்து கொண்ட ஒருவனுக்கும் ஒருத்திக்குமே புத்திரன் பிறந்தால் அவன் குலத்துக்கு பிதுர் தேவர்கள் எல்லாம் மிகவும் மகிழ்ச்சி அடைவார்கள். ஒருவனுக்கு 10 புத்திரர்கள் பிறந்தார்கள் என்றால் அவர்களில் முதல் மகனே, அதாவது தலைச்சனே, தன் தந்தை மரித்தால் அவனது ஈமை கிரியைகளையும் கர்மங்களையும் செய்ய கடமைப்பட்டவன், உரிமை உடையவன். மற்ற 9 புத்திரர்களும் அவனது இகலோக வாழ்வுக்கு சாதகமாவார்களே அன்றி பரலோக சாதகத்துக்கு முற்றிலும் உரியவராக இருக்க மாட்டார்கள். தனக்கு தன் மனைவியின் வயிற்றில் பிறந்த புத்திரன் தான் மரித்த காலத்தில் செய்யத்தக்க செய்கடன் எல்லாம் செய்யத்தக்கவன், செய்ய கடமைப்பட்டவனும் ஆவான். மற்ற புத்திரர்கள் இருந்தால் இவர்கள் இறந்த தகப்பனை குறித்து சிறிது கர்மங்களும் சிரார்த்தாதிகளையுமே செய்ய கடவர். ஒருவன் தனக்கு பௌத்திரன் பிறந்து அவனை எடுத்து பார்த்த பிறகு மரிப்பானாகில் இறுதி காலத்தில் அவன் நல் உலகை அடைவான். கொள்ளுப்பேரனை பார்த்த பிறகு மாண்டவர்கள் அதைவிட நல் உலகை அடைவார்கள். பெண்ணை பெற்றவனுக்கு வாய்க்கும் மணமகன் அந்த பெண்ணுக்கு விலைகொடாமல் துளசியோடு அவன் கன்னிகாதானம் செய்து கொடுக்க அவளை மனம் புரிந்து கொண்டு அவளோடு வாழ்ந்து புத்திரனை பெறுவானேல் அந்த புத்திரன் தன் குலத்து 21 தலைமுறையையும் கரையேற்றுவான். அவ்வாறு பிறந்த புத்திரனே தாய் தந்தையருக்கு கர்மம் செய்ய தக்க உடையவன். ஒருவன் மரித்தால் அவனுடைய காதற் கிழத்தியின் மகன் சிறிது கர்மம் மட்டுமே செய்யலாம். அவன் தான் செய்ய தகுந்த சிறிதளவு கர்மத்தை செய்வதோடு நிற்காமல் முற்றிலும் செய்வானாயின் செய்தவனும் மரித்தவனும் நரகம் சேர்வார்கள். ஆனால் காமக்கிழத்தியின் மகன் தன்னை பெற்றவனை குறித்து ஆண்டுதோறும் சிரார்த்தம் செய்யலாம். பெற்றவனை குறித்தன்று அவன் தலைமுறையில் உள்ளோரை குறித்து ஒன்றும் செய்யலாகாது. காமக்கிழத்தியின் புத்திரனாயினும் அவர்களை பெற்றவன் இறந்தால் அவனை குறித்து தானங்களை செய்யலாம். ஆனால் அந்தணருக்கு போஜனம் முதலியன செய்விக்கல் ஆகாது. போஜனத்தின் பொருட்டு அரிசி முதலியவற்றை கொடுக்கலாம். அதை கொடுக்காமல் சொந்த மனைவிக்கு பிறந்த மகனைப் போலவே தன்னை நினைத்து கர்மங்களை செய்யலாகாது. சற்புத்திரன் தீர்த்த யாத்திரை செய்யலாம். தனது பிதுரை குறித்து அன்ன ரூபமாயும் ஆமை ரூபமாயும் ஹிரண்ய ரூபமாயும் சிதார்த்தத்தை செய்யலாம். வேசி புத்திரன் தீர்த்த யாத்திரை செய்யின் அன்ன ரூபம் தவிர மற்ற இரண்டு ரூபங்களில் எந்த ரூப சிரார்த்தத்தையும் செய்யலாம். சூத்திர மரபில் எந்த ஜாதியினரும் அன்ன ரூபமாய் சிரார்த்தம் செய்தால் செய்தவனும் சாப்பிட்ட பிராமணனும் பிதுர் தேவரும் நரகம் அடைவது போல வேசி புத்திரன் அன்ன சிரார்த்தம் செய்வானாயின் அவனும் சாப்பிட்ட பிராமணனும் பிதுர் தேவரும் மீளா நரகம் எய்துவார்கள். கருடா, ஒருவன் தன்னுடைய ஜாதியிலேயே ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அவள் மூலம் பெறுகின்ற புத்திரனே சிரேஷ்டம் அடைவான். ஒரு பிராமண ஜாதிக்கு தாழ்ந்த ஜாதியான் ஒருவனுக்கும் பிறந்த புத்திரனும் பிராமணன் மகளுக்கும் சந்நியாசிக்கும் பிறந்த புத்திரனும் பிரம்மகுல மங்கைக்கும் சூத்திரனுக்கும் பிறந்த புத்திரனும் சகோதரத்தில் மணம் செய்து கொண்டவருக்கும் பிறந்த புத்திரனும் சண்டாளர் ஆவார்கள். ஆகையால் மக்கள் அனைவரும் சற்புத்திரனையே பெறுதல் வேண்டும் என்று திருமால் கூறினார்.